முதல்ல நீங்க அவருடைய நாமத்தை அறிந்து நல்ல உறவை வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது, அவரை நம்பி செல்லுங்கள். அப்பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், கர்த்தர் உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, விடுதலையின் விண்ணப்பங்களிலே எப்படி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று சொல்லி அழகாய் தாவீது சங்கீதம் ஒன்பதாவது சங்கீதத்திலே நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். வாங்க எப்படின்னு போய் பார்க்கலாம். ஒன்பதாவது சங்கீதத்தின் பத்தாவது வசனத்திலே, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள் என்று சொல்லி. ஆண்டவரே, உம்மை தேடுகிறவர்களை நீங்க கைவிடவே மாட்டீங்க கர்த்தாவே, ஆதலால் உம்முடைய நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இதுல என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் என்று பார்க்கும்பொழுது மூன்று அழகான காரியங்களை தாவீது இதிலே பொதிந்து வைத்திருக்கின்றதை நாம் காண முடியும். முதல்ல நோ his name, அவருடைய நாமத்தை அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி. அவருடைய நாமம் தான் எனக்கு தெரியுமே பிரதர், இயேசு கிறிஸ்து என்கின்ற நாமத்திலே என்று சொல்லி நாம சொல்லலாம். ஆனால் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது வேதத்திலே அதற்கு ஒரு ஆழமான அர்த்தம் உண்டு. ஆதாம் ஏவாளை அறிந்தான் என்று சொல்லும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு உறவு இருக்கின்றது. அது ஒரு இன்டிமேட் உறவாக இருக்கின்றது. அந்த இன்டிமசிய இங்க கர்த்தர் சொல்லுகின்றதை பார்க்கின்றோம். I know his name என்று சொல்லும் பொழுது என் மணவாளனை நான் அறிந்திருக்கின்றேன் என்று நான் சொல்ல வேண்டும். அவருடைய நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு, இது எல்லாம் எனக்கு தெரியும். ஆகவே அவரோடு நான் உறவு வைத்திருக்கின்றேன். நோயிங் his name என்பது ஏதோ எனக்கு பேர் தெரியும்னா எல்லாருக்கும் தான் இயேசுன்ற பேர் தெரியும். ஆனா எனக்கும் அவருக்குமான உறவு எப்படி இருக்கிறதுனா இன்டிமேட்டா இருக்கு. அவரிடத்திலே நான் பேசும் பொழுது அவர் என்னை கே என்னை என் செவியை கேட் என் சொல்லை கேட்பார். அவர் அவரிடத்திலே அவருடைய காதுல நான் போய் பேசுவேன். எனக்கு அவர் பிதாவாய் இருக்கிறார், எனக்கு ஒரு மணவாளனாய் இருக்கிறார், என்னோடு கூட இருக்கின்றார், எனக்கு ஒரு தாயை போல இருக்கின்றார். ஆகவே நோ his name என்று சொல்கிறார். அவர் நாமத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இன்டிமேட் உறவு. இரண்டாவது பார்க்கும்போது நாமத்தை அறிந்து கொள்ளுங்கள். Trust in his heart. இருதயத்திலே நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். அவர் சொல்லுகிற வசனத்துல பாருங்க, அவர் மீது உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள் என்று சொல்லி. They are trusting you, Lord. Our trust எங்க இருக்குன்னா இருதயத்தில் இருக்கு. என் அப்பா கிட்ட நான் சொல்லிட்டேன்னா அவர் செஞ்சு முடிப்பார், அவ்வளவுதான் நம்பிக்கை. என் கணவனிடத்துல நான் சொன்னேன்னா நிச்சயமா எனக்காக அவர் செய்வார். என் மனைவியிடத்துல சொன்னேன்னா எனக்காக அவங்க செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு உறவு நல்ல உறவாக இருக்கும் பொழுது நாம நம்பிக்கை வைக்கின்றது நடக்கும் பிரியமானவர்களே. ஆகவே முதல்ல நீங்க அவருடைய நாமத்தை அறிந்து நல்ல உறவை வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது அவரை நம்பி செல்லுங்கள். அப்பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், கர்த்தர் உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை. அப்படி தேடணும். Seeking him first, knowing him, second trusting him, third seeking him. Knowing his name is relationship. ஆண்டவரோடு உறவு வைத்து வைத்திருக்க வேண்டும், நல்ல உறவு வைத்திருக்க வேண்டும். இரண்டாவது ட்ரஸ்ட் இன் his heart, அவரையே நம்பியிருப்பேன். கர்த்தரை தமக்கு நம்பிக்கையாக, கர்த்தரையே நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இரண்டாவது. மூன்றாவது சீக்கிம், அவரை தேடிக்கொண்டே இருங்க. கிடைச்சிச்சுமே கிடைச்சதுமே விட்டுட்டு போயிடாதீங்க. ஆண்டவரே கிடைச்சது தக்கணும், ஆண்டவரே என் பிள்ளைகளை காப்பாத்துங்க, தேடுகிற ஆண்டவரே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை. விடுதலை நிச்சயம். ஆகவே விடுதலையின் விண்ணப்பத்திலே நாம் அவர் நாமத்தை அறிந்து அவர் இருதயத்தை இருதயத்தை நாடி ஆண்டவருடைய ஆண்டவருடைய ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து ஆண்டவரிடத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்வோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பாதப்படியிலே வருகிறோம். எங்களுக்கும் உமக்கும் இருக்கிற உறவை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்துங்க கர்த்தாவே. நாங்க விடுதலை பெற்று வாழ கர்த்தருடைய சமூகத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.